வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்த வீடியோ ஒரு சாதாரண விமான விபத்தை குறித்து அல்ல. இது பாகிஸ்தான் உருவாக்க முயன்ற ஒரு நிழல் பிரச்சாரத்தை பற்றியது. துபாயில் நடந்த தேஜஸ் விமான விபத்தை அவர்கள் ஒரு அரசியல் ஆயுதமாக மாற்ற முயன்ற அந்த வினாடியில் J F seventeen விமானத்தின் உடைந்த அடித்தளங்கள், குறைந்த தர கட்டமைப்பு, என்ஜின் சோர்வு, மிக குறைந்த மிஷன் லைஃப் அனைத்தையும் மறைக்க ஒரு அவசரமான முயற்சி தொடங்கி இருந்தது. இந்த வீடியோவில் நாம் பார்ப்பது J F seventeen engine வெப்ப கட்டுப்பாட்டு தோல்விகள், ரஷ்ய என்ஜின் பிளஸ் சீன உதிரிப்பாகம் ஒரு சிதைந்த சேர்க்கை, பாகிஸ்தான் ஹேங்கர்களில் இருந்த பராமரிப்பு குழப்பங்கள், drip tray புகைப்படங்கள் ஏன் வைரலாகின, தேஜஸ் எப்படி நான்கு புள்ளி ஐந்து தலைமுறை தரத்தை எட்டுகின்றது, இந்தியாவின் உள்நாட்டு தொழில்நுட்ப வலிமை vs சீன சார்பு லொக், பாகிஸ்தான் மறைக்க முயன்ற உண்மையை இந்த வீடியோ முழுவதும் நிழல்களில் இருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றது. இது J F seventeen பற்றிய நேர்மையான, கடுமையான, ஆதாரபூர்வமான புலனாய்வு. அதே நேரத்தில் தேஜஸ் எப்படி இந்தியாவின் தொழில்நுட்ப சுயநிறைவு கதையின் உச்சி என்பதையும் பற்றி சொல்கின்றது. தேஜஸ் மற்றும் J F seventeen விமானங்களில் எது சிறந்தது, அதற்கு என்ன காரணம் என்று உங்கள் விரல் நுனியில் வைத்திருக்க விரும்பினால் அவசியம் முழுமையாக பார்க்க வேண்டிய காணொளி இதுதான். இதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொளிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் போர் விமானம் துபாயில் விபத்துக்குள்ளான தருணத்தை பாகிஸ்தான் வேகமாக பயன்படுத்த முயன்றது. அவர்களுக்கு தங்கள் J F seventeen விமானத்தின் தோல்வியை மக்கள் மனதில் இருந்து மறைக்க வேண்டிய ஒரு அவசர தேவை இருந்தது. ஏனெனில் J F seventeen திட்டமே ஒரு உடைந்த கனவு போல இருந்தது. ஒரு நாட்டின் வானில் பறந்தும் அதன் பெருமையினை உயர்த்தி நிற்க வேண்டிய இந்த திட்டம் பிறகு பிறகு ஆரம்பத்தில் இருந்து அதே இடத்தில் நின்றுவிட்டது. அந்த நிலையில் இந்தியாவின் தேஜஸ் விபத்து பாகிஸ்தானின் சமூக வலைத்தளங்களில் பரவலான பேசு பொருளாக மாறியது. அவர்கள் விமான விபத்தை ஒரு அரசியல் ஆயுதமாக எடுத்துக் கொண்டனர். ஆனால் அதே ஊடகங்கள் J F seventeen விமானத்தின் பலவீனங்களையும் அதன் தொழில்நுட்ப குறைகளையும் ஒருபோதும் திறந்த வழியில் பேச தயங்குகின்றன. J F seventeen விமானத்தின் அடிப்படை பிரச்சனை அதன் என்ஜின் தான். இந்த என்ஜின் அதிக வெப்பத்தை கட்டுப்படுத்தும் திறன் குறைவானது என்பது பல ரகசிய அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வெப்ப கட்டுப்பாட்டின் குறைபாடு காரணமாக பல தடவைகள் என்ஜின் ஃப்ளேம் அவுட் சம்பவங்கள் நடந்தது. பாகிஸ்தானின் உள்ளக பராமரிப்பு குறிப்புகளில் கிளைம் செய்யும் போது சக்தி திடீரென்று குறைதல், என்ஜின் அதிர்வு அதிகரித்தல், நொசில் ஜாம் போன்ற பிரச்சனைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அந்த குறிப்புகள் பொதுமக்கள் பார்வைக்கு வராமல் பத்திரமாக தட்டி அடைக்கப்பட்டுள்ளன. காரணம் மிக சிம்பிள். ஒரு விமானப்படை திட்டத்தில் தோல்வி வெளியே தெரியும் போது அதை நேரடியாக ஒரு தேசிய அவமானமாக மாறும். அப்படி இருக்க பாகிஸ்தான் ஒவ்வொரு விபத்திற்கும் பயிற்சி விபத்து என்று சொல்லும் பழக்கத்தை தொடர்ந்து வைத்திருந்தது. அந்த சொல் ஒரு பாலைவனத்தின் மணல் போல எங்கு வேண்டுமானாலும் பரவி கிடந்தது. இந்த குறைகளின் மேல் J F seventeen விமானத்தின் மிகப்பெரிய பிரச்சனை அதன் மிஷன் லைஃப் தான். ஒரு போர் சூழலில் இந்த விமானம் எவ்வளவு நேரம் தொடர்ந்து செயல்படும் என்பதே கேள்வி.
உண்மையில் ஜே எஃப் செவன்டீன் ஒரு இலகுவான போர் விமானம். ஆனால் அதன் பராமரிப்பு மிக சீரற்றது. அதன் பல கூறுகள் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டும் என்பதால் உதிரிப்பாகம் கிடைக்காத நிலையும் பல முறை ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நிதி நெருக்கடி அந்த விமானத்தின் பராமரிப்பு பணிகளை தாமதப்படுத்தி இருக்கின்றது. இந்த பராமரிப்பு தாமதம் ஒரு போர் விமானத்திற்கு மிகப்பெரிய அபாயம். ஒரு இராணுவத்திற்கு தேவையான முக்கியமான ஆயுதத்தை உதிரிப்பாகம் இல்லாததால் நிலத்தில் நிறுத்த வேண்டிய நிலை உருவானால் அது ஒரு பாதுகாப்பு தோல்வியே ஆகும். ஒரு நாடு தனது போர் விமானத்தை பராமரிக்க வெளிநாட்டு உதவி தேவைப்படுவது அந்த நாட்டின் தொழில்நுட்ப நிலையை காட்டும் மிக தெளிவான சான்று. மாறாக தேஜஸ் விமானத்தின் எந்த ஒரு உதிரி பாகத்தையும் இந்தியாவின் உள்ளே உருவாக்க முடியும். இந்த திறன் இந்தியாவில் ஒரு வலுவான உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்துறையை உருவாக்கி இருக்கின்றது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் பயன்படுத்தும் ஒவ்வொரு ஜே எஃப் செவன்டீன் உதிரி பாகமும் சீனாவின் கைகளில் பிணைக்கப்பட்ட ஒரு டிஃபென்ஸ் லொக் போல செயற்படுகின்றன. அவர்கள் விரும்பாத ஒரு நிலை அது. இங்கே முக்கியமான கேள்வி எழுகின்றது, ஜே எஃப் செவன்டீன் யாருக்காக வடிவமைக்கப்பட்டது? அது உண்மையில் பாகிஸ்தானின் தேவைக்காக உருவான விமானமா அல்லது சீனாவின் ஆயுத ஏற்றுமதி திட்டத்தில் ஒரு மலிவு போர் விமானமாக தயாரிக்கப்பட்டதா? அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியாவில் எமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கின்றீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பின்னர் ஷேர் செய்யுங்கள். இந்த கேள்விகளுக்கான பதில் சீனாவின் முன்னாள் விமான வடிவமைப்பாளர்களின் கருத்துக்களில் இன்னமும் வெளிப்படையாக கிடைக்கின்றது. அவர்கள் சொல்வதெல்லாம் ஜே எஃப் செவன்டீன் என்பது சீனாவின் ஏற்றுமதி சந்தைக்கான விமானம். இது ஒரு உயர்தர போர் விமானம் அல்ல. அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டது இது குறைந்த செலவில் வாங்க விரும்பும் நாடுகளுக்கு தயாரிக்கப்பட்ட ஒரு மலிவு விலை தேர்வு விமானம் என்பது. ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு நாடுகள் மற்றும் சில ஆசிய நாடுகள் இந்த சந்தையில் அடங்குகின்றன. பாகிஸ்தான் அந்த பட்டியலின் முதல் வாங்கிய நாடு. பாகிஸ்தான் அதை வாங்கியதால் அந்த விமானத்திற்கு ஒரு பெருமை உருவாகும் என்றும் பின்னர் பல நாடுகள் அதை வாங்க முன்வருவார்கள் என்றும் சீனா நம்பியது. ஆனால் அந்த நம்பிக்கை காலத்துடன் குறைய தொடங்கியது. மியான்மரின் ஜே எஃப் செவன்டீன் பயிற்சி பறப்பின் போது என்ஜின் ஸ்டால் பிரச்சனை பல முறை ஏற்பட்டது. நைஜீரியாவில் ஒரு விமானம் பல மாதங்கள் உதிரிப்பாகமின்றி நிலத்தில் நின்று விட்டது. எந்த ஒரு விமானப்படை அதிகாரிக்கும் இது ஏற்கக்கூடிய நிலை அல்ல. இந்த நிகழ்வுகள் காட்டுவது ஒரு விஷயம்தான். ஜே எஃப் செவன்டீன் என்பது ஒரு முழுமையான போர் விமானம் இல்லை. அது அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வெளிப்புற சின்னம். அந்த விமானத்தை வைத்திருப்பது நான் ஒரு விமானப்படையை வைத்திருக்கிறோம் என்று உலகிற்கு காட்ட உதவும். ஆனால் அதை உண்மையான போருக்கு எடுத்து செல்ல பல நாடுகள் கூட தயங்குகின்றன. இதற்கு மாறாக தேஜஸ் விமானத்தின் பயணம் முற்றிலும் வேறு. அது உருவான பாதை கடினம், ஆனால் அது உடைந்த உயரம் மிகப்பெரியது. தேஜஸ் ஒரு காகிதத்தில் வரைந்த வடிவமைப்பு மட்டுமில்லை, அது ஆண்டுகள் கடந்து மேம்படுத்தப்பட்ட, சோதிக்கப்பட்ட, நம்பத்தகுந்த போர் விமானம். தேஜஸ் உருவான கட்டமைப்பு கம்ப்ளைட் கலவை பொருட்களால் உருவாக்கப்பட்டது. இது எடை குறைவாகவும் அதிர்வு குறைந்ததாகவும் விமானத்தை மாற்றுகின்றது. அதேபோல் ரேடார் பின்புலமும் குறைகின்றது. ஜே எஃப் செவன்டீன் விமானத்தின் உடல் பெரும்பாலும் உலோகத்தால் ஆனது.
இதனால் அதிர்வு அதிகம், எடை அதிகம், அதனால் சுறுசுறுப்பு குறைவு. தேஜஸ் விமானத்தின் ஃபிளை பை வயர் கட்டுப்பாடு முறை ஐரோப்பிய தரத்தினை எட்டும் அளவுக்கு துல்லியமானது. ஜே எஃப் செவன்டீன் உடைய கட்டுப்பாட்டு மிகவும் அடிப்படையானது. இதனால் இரு விமானங்களுக்கும் இடையில் மிகப்பெரிய தர வித்தியாசம் உருவாகிறது. தேஜஸ் என்று நான்கு புள்ளி ஐந்து தலைமுறை போர் விமானத்தின் வழியில் உள்ளது. ஜே எஃப் செவன்டீன் இன்னமும் மூன்றாவது தலைமுறை வடிவமைப்பிலிருந்து தப்ப முடியாமல் நிற்கின்றது. ஒரு போர் விமானத்தின் உண்மையான திறனை அதன் பராமரிப்பு ஹேங்கர் சொல்வது உண்மை. தேஜஸ் பராமரிப்பு இந்தியாவில் உள்ள உள்நாட்டு தொழில்நுட்பத்தை நம்புகின்றது. H A L, D R D O, B E L இவை அனைத்துமே தேஜஸுக்கான ஒரே நாட்டின் வலுவான வலையமைப்பு. ஜே எஃப் செவன்டீன் பராமரிப்பு சீனாவிலிருந்து வரும் உதிரி பாகம், ரஷ்யாவிலிருந்து வரும் என்ஜின், சீனாவிலிருந்து வரும் ஏவியோனிக்ஸ். அதே நேரத்தில் நிதி தாமதம், அரசியல் தடங்கள், இந்த இரண்டு பாதைகளையும் இணைத்து நோக்கும் போது உண்மையான வித்தியாசம் தெளிவாக தெரிகின்றது. தேஜஸ் ஒரு நாட்டின் நீண்ட சுய எழுச்சி பயணத்தின் உச்சி. ஜே எஃப் செவன்டீன் ஒரு அரசியல் கட்டாயத்தின் விளைவு. பாகிஸ்தான் தேஜஸ் எண்ணெய் கசிவு என்று பரப்பிய பிரச்சாரம் அவர்களுக்கு எதிராக திரும்பியது. அவர்கள் நீர் சொட்டும் ஒரு சாதாரண நிலையை பெரும் கோளாறு என்று காட்ட முயன்றனர். ஆனால் இன்று ஜே எஃப் செவன்டீன் விமானங்களின் கீழ் drip tray வைத்து நிற்கும் புகைப்படங்களை உலகிற்கு அவர்களது பிரச்சாரத்தின் உண்மையை வெளிப்படுத்துகின்றன. அவர்கள் உருவாக்க முயன்ற உளவியல் யுத்தமே அவர்கள் மீது திரும்பிவிட்டது. இந்தியா தொழில்நுட்பத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கையில் பாகிஸ்தான் அவர்களின் சொந்த விமானத்தில் தான் பதட்டத்துடன் நிற்கின்றது. பாகிஸ்தான் ஜே எஃப் செவன்டீன் விமானத்தை உலகுக்கு காட்டிய போது அது ஒரு பிரகாசமான புகைப்படம். ஒரு விமானம் பறக்கின்றது, அதன் முனையில் நாட்டின் கொடி, அதன் கீழே ஒரு பெருமையான விழா. ஆனால் அந்த புகைப்படத்தின் பின்னால் இருக்கும் உண்மையினை அறிய பாகிஸ்தான் விமான தளங்களில் உள்ள பராமரிப்பு ஹேங்கர்களுக்குள் செல்வதுதான் முக்கியம். அந்த ஹேங்கர்களுக்கும் அந்த படிகளில் இருக்கும் பழைய எரிவாயு வாசனையும், அந்த என்ஜின் பக்கங்களில் ஒட்டி கொண்டிருக்கும் கருமை எண்ணெயும் அந்த போர் விமானத்தின் உண்மையான கதையை சொல்கின்றன. பாகிஸ்தான் பொது வழியில் காட்டாதது அங்குதான் உள்ளது. ஜே எஃப் செவன்டீன் ஒரு கூட்டு தயாரிப்பு என்ற பெயருக்குள் உருவாக்கப்பட்டது என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் உண்மையில் அதில் பாகிஸ்தானின் பங்கு என்ன? எமக்கு தெரிந்தவரை வடிவமைப்பு சீனாவின் கைகளில் இருந்தது. சோதனையின் திசை சீன ஆய்வகங்களில் தீர்மானிக்கப்பட்டது. என்ஜின் ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்டது. இறுதி விமானம் பாகிஸ்தான் விமானப்படை தளத்தில் சேர்க்கப்பட்டது. இது ஒரு சுய தயாரிப்பு திட்டம் அல்ல, இது ஒரு அசம்பிள் செய்யப்படும் உதிரிப்பாக தொகுப்பு மாதிரி இருந்தது. சீனாவில் மறைக்கப்பட்ட சோதனை அறிக்கைகளை பார்த்தால் ஜே எஃப் செவன்டீன் பற்றிய பல உள்நோக்கங்கள் தெரிய வருகின்றது. அந்த அறிக்கைகள் பல ஆண்டுகளாக வெளியே வராமல் பாதுகாக்கப்பட்டவை. அதில் ஒரு முக்கிய வாசகம் உள்ளது. ஜே எஃப் செவன்டீன் என்பது பெரிய சக்திகளுடன் மோதும் வகையில் வடிவமைக்கப்படவில்லை. அது ஒரு குறைந்த செலவு மலிவு பாதுகாப்பு அது ஒரு குறைந்த செலவு மலிவு பதிப்பு போர் விமானம். ஒரு நாட்டின் குறைந்த பட்ஜெட்டில் விமானப்படையை நிரப்ப உதவும் ஒரு தீர்வு. ஒரு நாட்டை பாதுகாக்க முன்னணி மேடைக்கு அல்ல. இந்த உண்மை பாகிஸ்தானில் பலருக்கும் தெரியவில்லை. அவர்கள் ஜே எஃப் செவன்டீனை ஒரு பெரிய சமநிலை ஆயுதம் என்று நம்பினர். ஆனால் சீன வடிவமைப்பு நிபுணர்கள் உள்ளகமாக சொல்வது ஒரு வேறு உண்மை. அவர்கள் சொல்கின்றனர், இந்த விமானத்தின் ஏர்ஃப்ரேம் அதிக அதிர்வை உருவாக்குகின்றது. அதிக அழுத்தம் கொடுத்தால் கட்டமைப்பு சோர்வு வேகமாக அதிகரிக்கின்றது. அதன் வால் பகுதி சில கால பகுதிகளுக்கு பிறகு சிறிய உடைப்புகளை உருவாக்கும் வாய்ப்புகளும் பதிவாகியுள்ளன.
ஒரு போர் விமானம் எதிரியை தவிர்க்கும் நேரத்தில் மிக உயர்ந்த ஜி பலம் அனுபவிக்கும். அந்த ஜி பலத்தை தாங்காத வடிவமைப்பு என்பது ஒரு போர் விமானத்தின் மிக பெருக்கும் முறை. இதற்கு மாறாக தேஜஸ் உருவாக்கப்பட்ட பயணம் முற்றிலும் மாறுபட்டது. இந்தியா இந்த திட்டத்தை தொடங்கிய நாள் முதலே அது ஒரு புதுமையை நோக்கிய பயணம். ஒரு நாடு தன்னுடைய சொந்த போர் விமானத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அது மெதுவாக நடக்கும் ஒரு கடினமான படிப்படி வளர்ச்சி. ஆனால் வந்த வளர்ச்சி ஒரு நாட்டின் கைகளில் இருக்கும் திறனை வளர்க்கும் தன்மையை விட பெரியது இல்லை. தேஜஸ் உருவாக்கும் போது இந்தியா தன் சொந்த கலவை பொருள் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தியது. தன் சொந்த கட்டுப்பாட்டு மென்பொருளை வடிவமைத்தது. ரேடார் அமைப்பை உருவாக்கும் முயற்சிகளை தீவிரப்படுத்தியது. இந்த பயணத்தில் ஒவ்வொரு படியும் ஒரு திறன் வளர்ச்சி, ஒரு நாட்டின் தொழில்நுட்ப அடித்தளத்தை எழுப்பும் வளர்ச்சி. தேஜஸ் உருவாக்கப்பட்ட காலத்தில் பல விமர்சனங்கள் எழுந்தன. அங்கும் தாமதம், இங்கும் தாமதம். ஆனால் அந்த தாமதத்தை இந்தியா ஒரு குறையாக எடுத்துக் கொள்ளவில்லை. மாறாக அந்த தாமதம் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு மேம்பாட்டாக மாறியது. எந்த விமான திட்டமும் உலகின் துவங்கி சில ஆண்டுகளில் முடிவதில்லை. அமெரிக்கா போன்ற நாடுகளின் விமானங்களுக்கே பல தசாப்தங்கள் எடுத்திருக்கின்றன. அது போன்ற ஒரு பாதையில் இந்தியாவும் நடந்தது. தேஜஸ் உருவானது ஒரு போர் விமானங்களாக மட்டுமல்ல, இந்தியாவின் தொழில்நுட்ப சுயநிறைவை உருவாக்கும் ஆய்வகமாக.